அனைவருக்கும் வணக்கம். சில நாள்களுக்கு முன்னால் வந்து தமிழக அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டாங்க. அது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, பட்டா இல்லாத ஆளுங்களுக்கு புறம்போக்குல புறம்போக்கு நிலத்தில் வசிப்பவங்களுக்கு அந்த நிலத்தை வந்து அவங்களுக்கே பட்டா வழங்குற மாதிரி அறிவிப்பு போட்டிருந்தாங்க. அது எந்த மாதிரி நிலங்களை வந்து வ- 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 வழங்குறாங்க, அதுக்கான முன்னேற்பாடுகளை யார் செஞ்சுருக்காங்க, அதே போல் வந்து எந்தெந்த நகரங்களில் அதை வந்து செயல்படுத்த போகிறாங்க, அதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்கணும் அப்படின்ற பற்றி அந்த முழு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது சமீப காலமாக, அதாவது பிப்ரவரி இருபத்தி ரெண்டில் ஒரு அறிவிப்பு விட்டாங்க. தமிழகம் முழுக்க நகரப்பகுதிகளில் எண்பத்தி ஆறாயிரம் பட்டாக்களை ஆறு மாத காலத்துக்குள் வள வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிட்டாங்க. அந்த தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலம் வீடு அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த மனைகளை பெறுறதுக்கு அவங்க என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்கணும் அப்படின்னா, அந்த புறம்போக்கு நிலம் வந்து ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலமாக இருக்கணும். அப்படின்னா பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து போர்டோ இல்லை வந்து நீர்நிலைகளோ அல்லது வந்து அஹ், மேய்ச்சல் மே- மேய்க்கால் புறம்போக்கோ அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. இது வந்து நார்மல் நிலம் வழங்கக்கூடிய புறம்போக்கில் தான் இருக்கணும். அதில் இவங்க வந்து அதிகபட்சம் இல்லை குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா பத்து வருடம் வந்து அதை வசிச்சிருக்கணும். அந்த பத்து வருடம் வசிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்றிதழ் இருக்கணும். ஏதாவது ஒரு சான்றிதழ், அவங்க வந்து வீட்டு வரி வச்சிருப்பாங்க, ஏதோ ஒன்று வச்சிருப்பாங்க. அந்த இதை வந்து நீங்கள் கவர்மெண்ட்ல கேட்கும்போது அந்த பட்டா வழங்கும் அந்த முகாமுக்கு போய் முகாம் போடுவாங்க. அந்த முகாமில் வந்து நீங்கள் கொடு கொடுக்கணும். கொடுக்க பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஆறாயிரம் பேர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் மற்றும் மதுரை போன்ற ஒரு எட்டு நகரங்களில் அதை வந்து கொடுக்குறாங்க. எண்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு பேருக்கு கொடுக்குறாங்க. ஆல்ரெடி வந்து முகாம் போட்டு எடுத்தாங்க. அந்த எடுத்ததில் மறுபரிசீலனை பண்ணுறதுக்கும் ஒரு முகாம் போட போகிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க எல்லாருக்குமே வந்து அந்த பட்டாக்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின், நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அறிவிக்க அறிக்கையாக அறிவிச்சிருக்காங்க. இது மிகவும் வந்து ஒரு பயனளிக்கக்கூடிய ஒரு, ஏன்னா வந்து இடையில வந்து புறம்போக்கு நிலத்தில் உள்ளவங்களுக்கு பட்டா வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் வந்து நி- நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆக்கிரமிப்பு புறம்போக்கு வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு நிறைய பேர் பட்டா அஹ், கட்சி வாரியாக போயிடுது அப்படின்ற மாதிரிலாம் நிறையா பிறையெல்லாம் கிளப்பிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி எண்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு பேருக்கு வந்து மாநிலம் முழுவதும் கொடுக்க போகிறாங்க. இது வந்து மிகவும் ம- மகிழ்ச்சிகரமான ஒரு அஹ், நிகழ்ச்சி. இதை வந்து நீங்கள் வந்து அடுத்து ஒரு கேம்ப் ஏதாவது இந்த மாதிரி போடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக கலந்துக்குங்க. அதில் உங்களுடைய நீங்கள் வசிக்கும் வசிக்கும் இடம் இதெல்லாம் வந்து குறிப்பிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் வரும்போது உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஸ்கீம் பற்றி மேலும் தகவல்கள், அதாவது எங்கே எதில் அப்ளை பண்ணலாம், யார் யாருக்கு கிடைக்க போகுதுங்கிறத நான் பிறகு இந்த வி- இன்னொரு வீடியோவில் போடுறேன். அது வரைக்கும் நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.